இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் அவருடைய சித்தத்தின்படி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், you will have good success. யோசுவா முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. கடைசி பகுதி, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். Joshua chapter 1, the latter part of verse 8. Then you will make your way prosperous and then you will have good success. You will have good success. Amen. We will have good success. நாங்கள் சக்சஸ் உள்ளவர்களாய், GOOD SUCCESS உள்ளவர்களாய் இருப்போம். எப்போது அப்படி இருப்போம்? அதற்கு ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகிற காரியம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. முதலாவது இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாயிலே இருக்க வேண்டும். உன்னுடைய வாயிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது உன் இருதயத்தில் இருக்க வேண்டும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இந்த காரியங்கள், தேவனுடைய வசனங்கள், வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். அதை நாம் பேச வேண்டும். அடுத்ததாக அதன்படி நடக்க வேண்டும். திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாகவும் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் முதலாவது சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதன்படி செய்யும் போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், நீ செய்வது எல்லாம் வாய்க்கும். சங்கீதம் 1:1 இப்படியாக சொல்கிறது, wherever he does shall prosper. யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனுடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருக்கிற மனுஷனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. Whatever he does shall prosper. Whatever you do shall prosper. எப்பொழுது தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்திலிருந்து அதை நாங்கள் பேசி அதன்படி நடக்கும் போது we will have good success. You will have good success. Good success என்றால் என்ன பிரியமானவர்களே? Nothing is missing, nothing is broken. ஒன்றும் குறைவுபடாத வாழ்க்கை. அதே சமயத்திலே ஆண்டவரை விட்டு விடாத வாழ்க்கை. எல்லாம் நமக்கு கிடைக்கும் போது, நாங்கள் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் போது வருகிற பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய ரெக்கை விட்டு நாங்கள் விலகி போவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் GOOD SUCCESS ஆக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு உலக பிரகாரமாக எல்லா ஆசீர்வாதங்கள் இருக்கும் போதும், நாங்கள் நிறைவா இருக்கும் போதும், ஒன்றும் குறைவில்லாமல் இருக்கும் போதும், அதே சமயத்தில் ஒன்றும் இல்லாத நேரத்தில் நாங்கள் தேவனை எப்படி ஆராதித்தோமோ, எப்படி நாங்கள் தேவனை தொழுது கொண்டோமோ, எப்படியாக ஆண்டவரை பிடித்து கொண்டோமோ அப்படி பிடித்து வைத்துக் கொள்வதுதான் GOOD SUCCESS. எல்லாம் இருக்கிற நேரத்தில் ஆண்டவரை ஒன்றுமில்லாத நேரத்தில் எப்படி நாங்கள் தொழுது கொண்டோமோ அப்படி தொழுது கொள்கிறதும், எப்படியாக அவருக்கு கீழ்ப்படிந்தோமோ அப்படி கீழ்ப்படிவதும், கர்த்தருக்காக என்னென்ன காரியங்களை செய்தோமோ அதை இன்னும் அதிகமாய் செய்வதும் அதுதான் GOOD SUCCESS இருக்கிறது. அப்படியாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். உன்னதத்திலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அவரையே பற்றி கொண்டிருக்கும்படியாக, அவரையே பிடித்து கொண்டிருக்கும்படியாக, அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தர் தந்ததென்று எப்போது நினைவிலே வைத்துக் கொள்ளும்படியாக, இது கர்த்தரால் உண்டாயிற்று என்று சொல்லும்படியாக இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தாவீதுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கிறோம். தாவீது ராஜா ஆன பிறகும் கர்த்தர் அவன் எப்படி முன்பு தொழுது கொண்டானோ அப்படியாகவே தொழுது கொண்டான். அதை பார்த்து அவனுடைய ராஜா வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் களைந்து போட்டு கர்த்தருக்கு முன்பாக, உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக அவன் எப்படி ஆடிப்பாடினான் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. அவன் எப்படி ராஜாவா ஆவதற்கு முன்பாக ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் போது அவன் கர்த்தரை எப்படி தொழுது கொண்டானோ அதே போல அவன் ராஜா ஆன பிறகும் அவன் ஆண்டவரை தொழுது கொண்டார். அதனால் தான் ஆண்டவர் சொன்னார், எனது இருதயத்துக்கு ஏற்றவன். தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன். He has good success. தாவீதுக்கு அப்படியான GOOD SUCCESS இருந்தது. ஏனென்று சொன்னால் அவன் எல்லா விதத்திலும் உலக பிரகாரமான விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டும் கடைசி வரை அவன் கர்த்தரை பற்றி கொண்டிருந்தான். கடைசி வரை அவன் கர்த்தரை பற்றி கொண்டிருந்தான். எப்படியாக அவன் முன்பு ஆராதித்தானோ, எப்படியாக முன்பு அவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்தானோ அதே போல கடைசி வரை அவன் கர்த்தரை பற்றி கொண்டவனாயிருக்கிறான். அப்படிப்பட்ட காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும். You will have good success. Amen. அப்படியாக கர்த்தர் நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.